சுடு தண்ணி ஊற்றி நான் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருவேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதை க்ளீன் பண்ணி எடுத்து சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, வேற லெவலில் இருக்கும்.
Hi friends, welcome to Maha I two vlogs. எங்க வீட்ல குடல் குழம்பு செஞ்சு ரொம்ப நாள் ஆகுது. ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருந்தேன் குடல் வாங்கிட்டு வாங்கன்னு. குடல் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு.
கட் பண்ணியே கொடுத்துட்டாங்க. அவர் சொன்னாரா என்னன்னு தெரியல, ஆனால் கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் இப்போ வேக வச்சுட்டு இதை இதை ஒரு வாட்டி கழுவிட்டு வேக வச்சுட்டு அப்படியே செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னதான் குடல் வந்து க்ளீனாக இருந்தாலும் வெளியில் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்தாலும் நம்ம வந்து ஒரு வாட்டி சுடு தண்ணி ஊற்றி அதை வந்து க்ளீன் பண்ணி செய்யறது தான் நல்ல நல்ல விஷயம். அதில் இருக்க டஸ்ட்டு பிரச்சனை, கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு இருக்கும், அதெல்லாம் வந்து அந்த சுடு தண்ணி ஊற்றி கழுவுறதால அது போயிடும். மஞ்சளும் கொஞ்சம் மஞ்சளும் சுடு தண்ணியை ஊற்றியும் நம்ம வந்து அதை கழுவி எடுத்துக்கணும். ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்க சரியாக சாப்பிட மாட்டாங்க காலையில். அப்படி இருக்கிறவங்க ம மந்த்லி ஒரு டூ டைம்ஸ் ஆகுது இந்த குடல் வந்து எடுத்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டா அவங்களுக்கு வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். குடல் வந்து அவ்வளோ ஒரு நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், சுடு தண்ணி பாருங்கள் ஆவி பறக்குது. இந்த சுடு தண்ணி ஊற்றி நான் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருவேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு வாட்டி அலசி எடுத்துட்டு பச்சை தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி எடுத்து குக்கரில் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி குடலை க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். நான் குடலுக்கு வந்து ஏழு டு எட்டு விசில் வச்சுருவேன். அப்போ தான் நம்ம நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். குடல் குழம்பே நிறைய விதமாக செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து கடை அம்மா வந்து கடலை பருப்பு அதெல்லாம் போட்டு தொக்கு மாதிரி பண்ணுவாங்க. நான் நான் இன்றைக்கி தொக்கு மாதிரி தான் பண்ண போகிறேன். ஆனால் வந்து இந்த நூக்கல் வச்சு பண்ண போகிறேன். நூக்கல் சொல்லுவாங்களே, இந்த காய் வச்சு நான் வந்து குடல் குழம்பு பண்ண போகிறேன். அதுக்கு தே அதுக்கு தேவையான வந்து வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் கீனி வச்சுருக்கேன். நான் ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நூக்கல் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதை வச்சு நான் வந்து இன்னைக்கு குடல் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த குடல் எப்படி வெந்திருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்களேன். பார்த்தீங்களா? இந்த மாதிரி கையில் அழுத்தினாவே இந்த மாதிரி பஞ்சு போல் ஆகணும். அந்த மாதிரி வெந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, வேற லெவலில் இருக்கும். நான் சோம்பு சேர்த்துக்கிறேன், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், அதுலேயே ஆனியன் சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷு செஞ்சுக்கிட்டே நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி வந்து நான்வெஜ்ஜில் நான்வெஜ்ஜில் வந்து காயெல்லாம் எங்கள் அம்மா வீட்டு சைடில் சேர்க்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம், மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் நான்வெஜ்ஜில் காயெல்லாம் சேர்த்து செய்வாங்கன்றதே எனக்கு அப்புறம் தான் தெரியும்.
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம்ல நான் கட் பண்ணி வச்ச கட் பண்ணி வச்ச நூக்குல நான் சேர்க்க போறேன்.
இந்த மாதிரி இந்த மாதிரி நான் காய்கள்லாம் வந்து நான் நான்வெஜ்ல சேர்த்து சமைச்சு கொடுக்கறதால பசங்க விரும்பி சாப்பிட்றாங்க. நான் இந்த மாதிரி மெத்தட்ல தான் குழந்தைங்கள காய்கறி சாப்பிட வச்சேன். அதே மாதிரி உங்க வீட்டு குழந்தைங்க காய்கறி சாப்பிடாம இருந்தாங்கன்னா இந்த மெத்தடை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க ஒன்ஸ். கண்டிப்பா காயெல்லாம் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க பசங்க. அவங்க சாப்பிடாத காயெல்லாம் இந்த மாதிரி நீங்க சமைச்சு கொடுக்கலாம்.
நான் இப்போ இதில் எந்த தண்ணியுமே ஆட் பண்ண போகிறதே கிடையாது. ஏன்னா இதுலேயே தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? நான் தண்ணியை கொஞ்சமாக தான் சேர்த்தேன், ஆனால் இதுலேயே தண்ணி இருக்குது. காய் போட்டது நல்லா அதுலேயே நல்லா முக்கால் பாகத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இது போட்டு மிளகாத்தூள் போட்டு கொதிக்க விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடும்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள். நான் இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக நான் கரம் மசாலா அதெல்லாம் சேர்க்கல. நான் நான்வெஜ்ஜுக்குன்னு தனியாக வந்து மிளகாத்தூள் கூடயே கரம் மசாலா அதெல்லாம் நான் கலந்து வச்சுக்கிறதால நான் இதுலேயே ஆட் பண்ணிக்கிறேன். தனியாக இதுக்குன்னு நான் கரம் மசாலா அதெல்லாம் நான் இதில் சேர்க்கல. மிளகாத்தூள் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவிட்டு சாப்பிட வேண்டியதுதான். ருசியான ஆட்டுக்கால் குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.